ஆமாம், இன்னைக்கு ஏதோ டெஸ்ட் இருக்குல்ல? என்ன ஒரே கூட்டமாக இருக்கு?
மோனிஷாக்கு பர்த்டே போலடா.
ஓ, இன்னைக்கு பர்த்டேவா?
பாரேன்.
புரியல என்ன பண்றாங்கன்னு.
அப்போ சாக்லேட் கன்ஃபார்ம். எப்பா ஆ
டேய் சந்துரு எங்கடா ஆளே காணோம்.
தெரியல, அவன் அப்பயே கிளம்புனான். அமரீஷ் நீ பார்த்த?
தெரியலையேப்பா, வருவான்.
தோ வராம்பர்.
ஆ என்ன ஒரு டைப்பாக வரான்? ஆ
டேய் சந்திரசேகரா, உன் ஆளுக்கு பிறந்த நாள் போல.
ம், எனக்கு அது ஆல்ரெடி தெரியுமே.
தெரியுமா?
ஆ தெரியுமா?
சொல்லவே இல்லை.
ஆ, அவளுக்காக நான் கிஃப்ட் கூட வாங்கி வச்சிருக்கேன்.
கிஃப்டா? என்ன கிஃப்ட்டு?
கிஃப்டா? காட்டு. ஐயே, என்னடா ஹீரோ பெண்ணை வாங்கி வச்சிருக்க?
ஹீரோ பெண்ணா?
இதை பற்றி நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். என்னடி என் ஆளை எல்லாரும் மறைச்சிட்டு இருக்காங்க, பார்க்கவே முடியல அவளை சரியா.
நான் பாத்துக்கிறேன். Good morning sir.
எல்லாம் பதறி அடிச்சுட்டு
ஓடுங்க எல்லாரும்.
செம்ம
ஓடுறாங்க.
சோலி முடிஞ்சு.
போடு ஐஃபை. என்ன எல்லாரும் மறைக்கிறீங்க?
டேய், என்ன எதுக்குடா அடிக்கிற?
என் ஆள் என்ன பார்க்குறா?
டேய், நான் இல்லடா, அவதான்டா.
ஒரு நாள் கிளாஸ் என்னை பார்த்து முறைக்குது இப்போ.
ஆ சரி விடு.
சி, பெண்ணெல்லாம் போய் கிஃப்டாக கொடுக்குற.
ம்
நான்லாம் சந்தேகப்பட்டுக்குன்னா நான் கொடுக்கணும்னு யோசிச்சிருக்கேன் தெரியுமா?
டேய் ஆமாண்டா, வேற ஏதாவது நல்லா வாங்கி கொடுத்துருக்கலாம்ல.
ம் டேய் டே பாய்ஸ், இது வேணா உங்களுக்கு ஒரு சாதாரண பெண்ணாக இருக்கலாம், ஆனால் அவளுக்கு ஹீரோ பெண்ணா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு ஒரு நாள் அவள் எழுதிட்டு இருக்கும் போது அவள் ஆசையாக வச்சிருந்த ஹீரோ பெண், அந்த ஹீரோ பெண் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அதுக்காக அவள் ரொம்ப ஃபீல் பண்ணா. அப்போ முடிவு பண்ண அவள் பிறந்த நாளுக்கு இதே மாதிரி ஒரு ஹீரோ பெண் வாங்கி கொடுக்கணும்னு. அதான் வாங்கிட்டு வந்தேன்.
மச்சான் சூப்பர்ரா. ஏ பாருங்க, பையன் என்னமா ஃபீல் பண்ணியிருக்கான்னு.
ம்
மச்சான்,
ஸோ
ம்.
நானே ஆளுக்கு மாதிரி கொடுக்கணும்டா.
ஆ ம்.
நீ என் குருடா.